பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Alqadir-Kitchen. நான் உங்களோட Streetfood sundal தான் ஷேர் பண்ண போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். நான் வந்து வெள்ளை பட்டாணி எடுத்திருக்கேன். நான் ஈவினிங் செய்கிறதுக்காக காலையில் ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஒரு குக்கரில் மாற்றிக்கிறேன். ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் எண்ணெய், ஒரு பிரிஞ்சி இலை போட்டு வேக வச்சுக்கணும். ஒரு 6-7 விசில் வரணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். அதுக்கு 2 பிரெட் ஸ்லைஸ் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அது எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ கடாய் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். இப்போ எண்ணெய் சூடானதும் இப்போ பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி, லவங்கப்பட்டை, ஏலக்காய், ஸ்டார் பூ, ஒரு 2 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கலந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். வதக்குனதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போது மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். நல்லா பேஸ்ட் அரைச்சிட்டு இப்போ கடாயில், அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் சால்ட்டு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் கலந்து வதக்கணும் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ வேக வச்ச பட்டாணி அதுவும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் கலந்து ஒரு கொதி வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி தூவிட்டு நான் இப்போ ஒரு வேறு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன், கொத்தமல்லி, பிரெட் பீஸ் இதெல்லாம் தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இப்போ அடிக்கிற மழைக்கு சுட சுட வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேறு ரெசிபியோட உங்களோட சந்திக்கிறேன். Thank you.